பழனி அருகே பாலாறு அணை அருள்மிகு அமுதீஸ்வரர் திருக்கோயிலில் மாணிக்கவாசகர் குருபூஜையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. மாணிக்கவாசகருக்கு ஆடி மாதம் மக நட்சத்திரத்தின் போது குரு பூஜை வழிபாடு நடைபெறுகிறது. இதன்படி பழனியை அடுத்த பாலாறு அணை அருள்மிகு அமுதீஸ்வரர் திருக்கோயிலில் மாணிக்கவாசகர் குரு பூஜை நடைபெற்றது. அதிகாலை முதலே சிவபெருமானுக்கும் மாணிக்கவாசகருக்கும் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு கோவை அறன்பணி அறக்கட்டளை சார்பில் பவானி தியாகராஜன் ஐயாவின் திருவாசக முற்றோதல் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்களும் ஆண்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிவபெருமானின் வரலாற்றை திருவாசகம் மூலம் பாடலாக பாடினர். ஒவ்வொரு பதிகத்தின் போதும் சிவனின் சிறப்புகள் பற்றி தியாகராஜன் ஐயா எடுத்துரைத்தார். உச்சி காலத்தின் போது சுவாமிக்கு மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தீபாராதனையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோயில் வளாகத்தில் திருவாசக புத்தகங்கள், ருத்ராட்சங்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டது.
கார்மேனி ஆயனை அனங்கனை காணார் புலித்தோல் மூளை தலையூன் காடுபதி ஆனால் அவனுக்குங்கு ஆட்படுவார் ஆரேடி. மலையரையன் பொற்ப. ஆனா உன்னை நான் பர்மிஷன் கேட்கிறேன், என்னை செத்திட பணியாய் அப்படின்னு இறைவன்ட்ட போய் இவர் இவரே எடுத்திருக்கலாம். ஆனா அதை ஏன் செய்யலைன்னா, இது என் உடைமை அல்ல, உன்னிடத்துல கொடுத்துட்டேன், உன்னிடத்தில் நான் கொடுத்த முனிவர் உம்மரோடு ஒழிந்தா உணர்வுக்கும் நெறி வரும் பொருளே. இணங்கி நீ எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் எம் மருந்தே.
தெளிந்ததொருளில் தெளிந்தது வெளியை திருப்பெருந்துறையுறை சிவனே. குணங்கள் தமிழா என்னுடைய உன்னை குறுகிய இனி என்ன குறையே.
குறைவிலா நிறைநே கோதில அமுதே ஈரில கொழுஞ்சுடர்
முன்னாடி பாருங்க. அப்படியே
இல்லை, அங்கே போய் இந்த இப்போ நிற்கிறார்ல, அந்த நேரத்தில் இவர் நின்னான்னா கரெக்டாக இருக்கும் பேப்பரில் ஃபோட்டோ.
குன்றே மறையுமாய் மருங்கில் தொழுதுமாய் வந்த
கூப்பிட்டுக்கிறேன், இந்த பாட்டு முடிஞ்சிடும்.
ஆ சரி.
மனத்தினை மன்னிய மந்த.
ம்.